அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் 83 பாடங்களை நாம் பார்த்திருக்கிறோம். 84வது பாடத்தை இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம். வல்லோன் அல்லாஹ் நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. படிக்கிற பாடங்களின் மூலமாக இம்மையிலையும் நாளை மறுமையிலையும் அல்லாஹ் நற்பயனை நம் எல்லோருக்கும் வழங்கிடுவானாக. 84வது பாடமாகிய இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், ஜகாத் அல்லாது வேறு கடமை என்பது பொருளாதாரத்தில் உண்டா? பொருளாதாரத்தை பெற்ற செல்வந்தர்களுக்கு ஜகாத் கொடுப்பது என்பது ஒரு கடமை. அது போக வேறு கடமை இருக்கிறதா? ஜகாத்துல் ஃபித்ர் என்பதை நாம் பார்த்தோம். ஜகாத், ஜகாத்துல் ஃபித்ர் அல்லாத வேறு கடமை இருக்கிறதா என்பதை, என்ன மாதிரியான கடமைகள் எல்லாம் இருக்கிறது என்பதை 83வது பாடத்தில் நாம் பார்த்தோம். அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த பாடத்தில் தப்சீருல் மனார் என்கிற நூலிலிருந்து சில கருத்துக்களை நூலாசிரியர் இங்கே நமக்கு தருகின்றார். தப்சீர் மனாருடைய கருத்துக்கள் என்னென்ன என்பதை நாம் சென்ற பாடத்தில் நாம் விளக்கி தந்திருக்கிறோம். இப்பொழுது அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள். வஃபி தப்சீரில் மனாரி, தப்சீர் மனார் என்கிற நூலில் இருக்கிறது. ஃபி கௌலிஹி தாலா, அல்லாஹு தாலாவுடைய சொல்லில், வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி, வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி என்கிற அல்லாஹுடைய வசனத்தில் உள்ள தப்சீர் மனார் என்கிற நூலில் உள்ள விளக்கங்கள் என்ன? அல் பக்ரா 177வது ஆயத். இந்த வசனம் வாத்தல் மால அலா ஹுப்பிஹி என்கிற வசனம் பக்ரா என்கிற சூறாவிலே 177வது ஆயத்தாக வருகிறது. இந்த ஆயத்திற்கான விளக்கத்தை விரிவுரை நூலாகிய தப்சீர் நூலாகிய தப்சீர் மனாரில் சொல்லப்பட்ட விஷயம். கால தப்சீர் மனாரினுடைய நூலாசிரியர் சொல்கிறார், ஐ அதாவது ஆஹித்தல் மால பொருளை அவர் வழங்குவார், லி அஜ்லி ஹுப்பிஹி தாலா, அல்லாஹு தாலாவுனுடைய பிரியத்தின் காரணத்தால். இந்த ஹீயுடைய லமீர் அல்லாஹ், அல்லாஹுவினுடைய பிரியத்தின் காரணத்தால் அந்த பொருளை வழங்குவார். அவ் அல்லது ஹலா ஹுப்பிஹி ஈயாஹு, பொருளையே, இந்த ஹீயுடைய அமீர் பொருள், ஈயாஹு என்பது அது தைக்கீத், ஐ அதாவது அல் மால், பொருளை அவர் விரும்புகிற காரணத்தினால் அவர் பொருளை விரும்பியே மற்றவர்களுக்கு வழங்குகிறார் என்கிற இரண்டு விதமான விளக்கங்களை தப்சீர் மனாரனுடைய நூலாசிரியர் தருகிறார். காலல் உஸ்தாதுல் இமாம், இமாமான உஸ்தாத் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த இமாமான உஸ்தாதான அப்படின்னு சொல்லி வருது, அவங்க யார் அப்படின்னு கேட்டா அஷேக் முஹம்மது அஹ்தா, இவங்க தான் அவங்க. இந்த உஸ்தாத் அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு பாருங்க. வஹாதல் ஈதாவு, இந்த கொடுக்குதல் என்பது, இந்த ஆயத்துல வரக்கூடிய வாத்தா வாத்தா அப்படின்னு வருது இல்ல, கொடுப்பார் என்று, இந்த கொடுக்குதல் என்பதாகிறது கைரு ஈதாயி ஜகாத்தில் ஆத்தி, வரக்கூடிய ஜகாத்தை கொடுப்பது அல்ல, கொடுக்க வேண்டிய ஜகாத்தை கொடுப்பது அல்ல. ஒகுவ, இந்த கொடுப்பது என்பது ருக்னும் மின் அர்கானில் பிர்ரி, நன்மையினுடைய அர்கான்கள், ருக்குன்கள் அப்படின்னா கடமையான ருக்குன்கள், நன்மையினுடைய கடமைகளில் ஒரு கடமையாகும் இந்த கொடுக்குதல்ங்கிறது. வாஜிபுன், வாஜிபாகும் இது இருக்கிறது. இது கஸ் ஜகாத்தி, ஜகாத்தை போன்ற. ஜகாத் எப்படி நன்மைகளுடைய ருக்குன்களில் கடமைகளில் ஒரு கடமையாக இருக்கிறதோ அது மாதிரியே இந்த கொடுக்குதல் என்பதும், ஜகாத் அல்லாத இந்த கொடுக்குதல் என்பதும் ஒரு கடமையாக இருக்கிறது. அது மாதிரியே வாஜிபுன் கட்டாயமானதாக அவசியமானதாக இருக்கிறது. இதுவும் ஜகாத்தை போன்றதுதான். வதாலிக்க இதுவாகிறது ஹைசு தொஹரலுல் ஹாஜத இலல் பதிலி, தேவை குறுக்கிடுகிற விதத்திலே இது இலல் பதிலி செலவழிப்பதின் பக்கம் உள்ளது. அது தேவை ஏற்படுறதை பொறுத்தான். ஒருவேளை ஹாஜத் தேவை என்பது ஏற்படவே இல்லை என்றால் கொடுக்க வேண்டியதே இல்லை. இங்க பாருங்க, அழகாக சொல்லுங்க, ஹைசு துஅரலுல் ஹாஜத், தேவை ஏற்படுகிற விதத்தில். அப்படின்னா கொஞ்சம் தேவை ஏற்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொடுத்தாலே போதும். இந்த பதில்னா கொடுக்கிறது, கொஞ்சம் கொடுத்தா போதும். அதிகமான தேவை ஏற்பட்டால் அதிகமாக கொடுக்கணும். அதலால் இது அந்த தேவை ஏற்படுவதை பொறுத்துதான் செலவீனத்தின் பக்கம் உள்ளதாகும்.
ஃபீ கைரி வக்தி அதா இஸ் ஜகாத்தி, ஜகாத்தை நிறைவேற்றுகிற நேரம் அல்லாத நேரத்துல, ஜகாத்துடைய நேரத்துல அந்த நேரத்துல உள்ள தேவை என்னவோ அதை கவனிச்சு செய்திருவாங்கன்னு வைங்களேன். ஜகாத் அல்லாத நேரங்கள்ல எவ்வளவோ தேவைகள் ஏற்படும். அந்த தேவைகளை கவனித்து அந்த செலவீனம் என்பது உண்டு. எப்படி அப்படின்னு கேட்டா உதாரணம் சொல்றாங்க பாருங்க. பி ஐ யரல் வாஜிது முதுத்தர்ரன் பஅத அதா இஸ் ஜகாத்தி. பி ஐ யரா பார்ப்பது போன்று, பார்ப்பதை கொண்டு. எப்படி? அல் வாஜிது, வாஜிது என்று சொன்னால் ஜகாத்தை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு ஒரு செல்வந்தர் அல்லது பொருளாதாரை பெற்றவர். வாஜித் என்பதற்கு நேரடியான பொருள் என்னன்னா பெற்றுக்கொள்ளக்கூடியவர், பொருளாதாரத்தை பெற்றவர். அவர் பார்க்கிறார் முதுத்தர்ரன், நிர்பந்திக்கப்பட்ட ஒரு மனிதரை, பொருளாதார ரீதியாக நிர்பந்த சூழலுக்கு ஆக்கப்பட்ட ஒரு மனிதரை பார்க்கிறார். பஹத அதா இஸ் ஜகாத்தி, ஜகாத்தை நிறைவேற்றியதற்கு பிறகு, ஜகாத்தை நிறைவேற்றியதற்கு பின்னால் நிர்பந்திக்கப்பட்ட ஒரு மனிதரை பெற்றுக்கொள்கிறார். அவ் அல்லது கபல தமாமில் ஹவுலி, ஒரு வருடம் பரிபூர்ணமானதற்கு முன்னாடியே, வருஷம் பரிபூர்ணமாகிறதுக்கு முன்னாடியோ, அதாவது ஜகாத் கொடுக்கிற நேரம் அல்லாத நேரத்துல, ஜகாத் ஒண்ணு ஜகாத் கொடுக்கிற நேரத்துக்கு முன்னாடி இருக்கணும், அல்லது ஜகாத்துக்கு கொடுத்ததற்கு பிறகு இருக்கணும். இப்படி இந்த இரண்டு நேரங்களில் ஒரு நிர்பந்திக்கப்பட்ட, கஷ்டப்படக்கூடிய, சிரமப்படக்கூடிய ஒரு மனிதரை அந்த ஜகாத்து கொடுத்த மனிதரோ அல்லது பொருளாதாரத்தை பெற்ற மனிதரோ கருதுகிறார், பார்க்கிறார். பார்க்கும் பொழுது ஒஹுவ லா இஷ்தரத்து ஃபீஹி நிசாபு முஹய்யன். பாருங்க, இந்த வாஜித் என்கிற வார்த்தைக்கு ஜகாத்து கொடுக்கிற அளவிற்குண்டான செல்வந்தர் அப்படிங்கிறது நிர்பந்திக்கப்படாது. ஒஹுவ அதுவாகிறது. லா இஷ்தரத்து, இந்த ஹுவோடைய லமீர வாஜிதா கூட வைத்துக் கொள்ளலாம். ஒஹுவ அந்த மனிதர் பொருளாதாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர். லா இஷ்தரத்து ஃபீஹி, அதிலே அவரிலே நிபந்தனை இடப்படாது. நிசாபும் முஹையனும், குறிப்பிட்ட ஒரு அளவு என்பது அதில் அவரில் நிர்பந்திக்கப்படாது, நிபந்தனை இடப்பட மாட்டாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜக்காத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு செல்வம் இருப்பவர் தான் கொடுக்கணும், மற்றவங்க கொடுக்க தேவையில்லை. ஆனால் இதற்கு யாரிடத்துல எவ்வளவு காசு இருக்குதோ அதை கொடுக்கணும். அதுதான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட மனிதர் ஜக்காத் கொடுத்து, இந்த வாஜித் என்பது ஜக்காத் கொடுத்த மனிதரையும் எடுத்துக்கொள்ளும். ஜக்காத்து கொடுக்காத செல்வந்தர் இருப்பாங்கல்ல, ஓரளவு செல்வத்தை பெற்றவங்க, தன்னுடைய தேவை போக செல்வத்தை பெற்றவங்க, அவங்களையும் எடுத்துக்கொள்ளும். அதனாலதான் இங்க ஒரு தெளிவை நமக்கு தருகிறார்கள். இதுல ஜக்காத்தினுடைய அளவோ அல்லது வேறு எந்த ஒரு குறிப்பிட்ட அளவோ நிபந்தனையிடப்படாது. பல் மாறாக, அப்படின்னா எப்படி அப்படின்னு கேட்டா, ஹுவ அலா ஹஸ்பில் இஸ்திதாஅதி, அவரால் முடிந்த அளவு, என்பதுதான். அவரால் முடிந்த அளவிற்கு அவர் செய்ய வேண்டும். ஒரு நிர்பந்திக்கப்பட்ட மனிதரை பார்த்து விட்டார், இவரால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இவர் செய்ய வேண்டும். எப்படி? ஃபைதா கான லா எம்லிகு இல்லா ரஹீஃபன், ஒரே ஒரு ரொட்டியை தவிர வேறு எதையும் சொந்தமாக்கி கொள்ளாதவராக ஆகியிருந்தால், ஒரா முதுத்தர்ரன் இலைஹி, இந்த ஒரு ரொட்டியின் பக்கம் நிர்பந்திக்கப்பட்ட ஒரு மனிதரை இவர் காண்கிறார். ஃபி ஹாலி இஸ்திக்னாயிஹி அன்ஹு, இந்த ரொட்டியை தொட்டும் தேவையற்றவராக அவருடைய நிலைமை இருக்கிறது. அவருடைய நிலைமை இருக்குன்னா எப்படி? பி அல்லம் யகுன், அவர் ஆகவில்லை, மொஹத்தாஜன் இலைஹி, இந்த ரொட்டியின் பக்கம், ஒரு ரொட்டியின் பக்கம் அவர் தேவை உள்ளவராக ஆகவில்லை. நப்சிஹி, தனக்கு தேவையில்லை, தானெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு, ஒரு ரொட்டி மிச்சம் இருக்கு. அவ் அல்லது லிமன் தஜிபு அலைஹி நஃபகத்துஹு, அவருடைய செலவீனம் யாரின் மீது கடமையாக இருக்கிறதோ, அதாவது மனைவி மக்கள், அவங்களுக்கும் தேவையில்லை இந்த ஒரு ரொட்டி, மிச்சம் இருக்கிற ஒரு ரொட்டி அவங்களும் சாப்பிட்டாங்க, அவரும் சாப்பிட்டாச்சு, எக்ஸ்ட்ரா ஒரு ரொட்டி இருக்குது. இந்த நேரத்துல அந்த ரொட்டி தேவையான ஒரு மனிதரை இவர் கண்டால் வஜப அலைஹி பதுலுஹு, அவருக்கு அதனை கொடுப்பது இவரின் மீது கடமையாக இருக்கிறது. இந்த ஹூடைய லமீர் வந்து முல்தர், அலைஹி உடைய இந்த ஹீ உடைய லமீர் எது அப்படின்னு கேட்டா இந்த வாஜித் பெற்றுக்கொள்ளக்கூடியவர், ரொட்டியை பெற்றுக்கொள்ளக்கூடியவர். மிக தெளிவான விளக்கம் உங்களுக்கு தந்துட்டாங்க. யாருக்கு என்ன வசதி இருக்கோ அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி. சரி, அடுத்து ஒரு ரொட்டி தானே ஆசை, இதை கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்காம தனக்கே அடுத்த வேலைக்குன்னு சொல்லி வைக்கிறதோ அல்லது அதை தூர போடுறதோ அல்லது மற்ற பிராணிகளுக்கு கொடுப்பதோ கூடாது. யாரு அந்த ஒரு ரொட்டின் பக்கம் தேவை இருக்கிறாங்களோ அவங்களுக்குத்தான் கொடுத்தாக வேண்டும். அது இவரின் மீது கட்டாயம், வாஜிப் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி சொல்றாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து பாருங்க, ஒலைசல் முதுத்தர்ரு வஹதஹு ஹுவல்லதி லஹுல் ஹக்கு ஃபீ தாலிக. ஒலைசல் முதுத்தர்ரு பாதிக்கப்பட்டவர், நிர்பந்தத்துக்குள்ளாக்கப்பட்டவர் என்பவர் இல்லை, வஹதஹு அவர் மட்டுமல்ல, ஹுவ அவர் யார், அல்லது எப்படிப்பட்டவர் என்றால் லஹு அவருக்கு இருக்கிறதே, இந்த ஹூடைய லமீர் முதுத்தர் தான், அல் ஹக்கு கடமை இருக்கிறது, அத்தகையவர் நிர்பந்திக்கப்பட்டவர் மட்டுமல்ல, ஃபீ தாலிக்க இந்த விஷயத்துல இவர் மட்டும் இல்லைன்னா அப்ப யாரு அப்படின்னு கேட்டா பல் மாறாக அமரல்லாஹு தஆலா அல்லாஹு தஆலா ஏவுகிறான், அல் மூமினா மூமினான மனிதனுக்கு ஏவுகிறான், ஐயோ கொடுக்க வேண்டும் என்று, மின் கைரி ஜகாத்தி ஜகாத்தினுடைய செல்வம் அல்லாது மற்ற செல்வத்தில இருந்தும் கொடுக்க வேண்டும் என்று மூமின்களுக்கு அல்லாஹ் ஏவுகிறான். யார் யாருக்கு கொடுக்கணும்? நிர்பந்திக்கப்பட்ட மனிதருக்கு மட்டும் கொடுக்க வேண்டும் இல்லை, அது அல்லாத மற்ற சிலரையும் இந்த வசனத்திலேயே, அதாவது பக்ரா சூராவில 177வது வசனமாகிய இந்த வசனத்திலேயே அல்லாஹ் தொடர்ந்து விளக்கம் தருகிறான் யார் யாருக்கு வழங்க வேண்டும் என்று. வாருங்கள் அவர்களை பார்ப்போம். முதன்மையானவர்கள் யார் அப்படின்னு கேட்டா ஜவில் குர்பா, உறவினர்கள், சொந்தக்காரர்கள். சொந்தக்காரர்களுக்கு கொடுக்கணும். சொந்தக்காரர்கள்னா யார்? ஓகும் இந்த சொந்தக்காரர்கள் என்பவர்கள் ஆகிறவர்கள், இந்த தவில் குர்பா என்பவர்களாகிறவர்கள் அஹக்குன் நாசி பில் பிர்ரி வஸ்ஸிலதி, மக்கள்ல மிக தகுதியானவர். பில் பிர்ரி நன்மையை செய்வதும், வஸ்ஸிலத்தினா உறவை சேர்ந்திருப்பதற்கும், உறவை சேர்ந்திருப்பதற்கும் உபகாரம் செய்வதற்கும் மிக தகுதியானவர்கள் யார் என்று கேட்டால் இந்த சொந்தக்காரர்கள். ஃபைனல் இன்சான், நிச்சயமாக மனிதன், இதஹ்தாஜ தேவையானால், வஃபி அகாரிபிஹி கனியுன், அவனுடைய உறவினர்களில் செல்வந்தர்கள் இருக்கிற நிலையில், அவனுடைய உறவினர்கள்ல செல்வந்தர்கள் இருக்கிறாங்க, இந்த நேரத்துல அவனுக்கு பொருளாதார தேவை ஏற்படுகிறது. அப்படி ஏற்பட்டால் ஃபைன்ன நப்சஹு, நிச்சயமாக அவனுடைய நப்சு, இந்த ஹூடில் அமீர் யாரு? மனிதன். அந்த மனிதனுடைய நப்சு தத்தவஜ்ஜஹு முன்னோக்கும் இலைஹி அவரின் பக்கம். இந்த ஹீயுடைய அமீர் யார் அப்படின்னா கனி, அந்த செல்வந்தரின் பக்கம்தான் முன்னோக்கும். பிஹாத்திஃபத்திர் ரஹ்மி, உறவு என்கிற அந்த நட்பை கொண்டு, உறவு என்கிற அந்த உறவை கொண்டு, அந்த அன்பை கொண்டு, உறவு என்கிற அந்த அன்பை கொண்டு அவரின் பக்கம்தான் முன்னோக்கும். அவர் நமக்கு அதாவது ரெண்டு இருக்கிறது. ஒன்று, செல்வந்தராக இருக்கிறவர் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு உறவினர்கள் தான் முதலில் முன்னோக்கணும், அவருடைய உள்ளம் அவர் உறவினர் தான் முன்னோக்கணும். ஆனா இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் அது முன்னோக்கிறது இல்லை. ஆனா யதார்த்த நிலை என்னன்னு கேட்டா, ஒருவர் வறிய நிலைக்கு வந்து விட்டார், பொருளாதார தேவையுடையவராக ஆகிவிட்டார். ஆனால் அவருடைய உள்ளம் மற்றவர்களை முன்னோக்குவது ரெண்டாம் பட்சம். முதல்ல உறவினர்கள்ல யார் இருக்காங்களோ அவங்கள பார்த்தா அது முன்னோக்கும். இவங்க நமக்கு தரமாட்டாங்களா, இவர்கள் உறவினர்களாக இருக்கிறார்களே நம்மளை ஆதரிக்க மாட்டார்களா, இவர்கள் செல்வந்தர்களாக இருக்கிறார்களே செல்வத்தை கொடுத்து நமக்கு உதவ மாட்டார்களா, ஹெல்ப் பண்ண மாட்டார்களா என்று சொல்லி பொதுவாக ஏழ்மைக்குள்ளான, அதே மாதிரி திடீரென்று சில கஷ்டம் வந்துவிட்டால் அந்த சிரமத்துல அவர்கள் முதல்ல முன்னோக்குறது உறவினர்களை தான்.
அதலால் தான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா முதல் வகையினராக தவில் குர்பா என்கிற அந்த உறவினர்களை கொண்டு வந்திருக்கிறான். இது இன்றைய காலகட்டத்துல இன்றைக்கு மக்களிடத்துல குறைந்து போனது என்று கூட சொல்ல முடியாது, இல்லாத ஒன்று. உறவினர்களை ஆதரிப்பது என்பது எங்காவது யாராவது ஒரு ஆள் செய்யலாம், ஆனால் பல பேரும் விட்டு விடுகிறார்கள். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, அவருடைய ஒன்று ஏழ்மையினால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், ஒன்று அந்த மன சங்கடத்தில் இருப்பார். இரண்டாவதாக நம்மை நம்முடைய உறவுக்காரர்களே ஆதரிக்கலையே, நமக்கு நம்முடைய உறவுக்காரர்களே அனுசரிக்கலையே, உதவலையே என்கிற அந்த மன வருத்தமும் அவருக்கு ஏற்படும். அப்போ மன வருத்தம் என்பது இரட்டிப்பாகிவிடும், வருத்தத்திற்கு மேல் வருத்தமாகிவிடும். அதனால்தான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இப்படி ஏற்படக்கூடாது, இப்படி ஒரு ஏழ்மையில பாதிக்கப்பட்டவர், சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டவர் இப்படி ஒரு மன வருத்தம் செய்தால் அந்த வருத்தம் உறவினர்களை பாதிக்குமா பாதிக்காதா? பாதிக்கும். அதனால் தான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா முதலில் சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய உறவினர்களுக்கு நீங்கள் செல்வத்தை செலவு செய்யுங்கள். அடுத்து கவனிங்க, வாமினல் மஹ்ரூசி ஃபில் ஃபித்ரதி அன்னல், பொதுவாக இயற்கையிலே ஏற்படக்கூடிய விஷயமாகவும் இது இருக்கிறது. அன்னல் இன்சான் நிச்சயமாக மனிதன், யஅலமு லிஃபாக்கத்தின் வறுமையின் காரணத்தால் நோவினைக்கு ஆளாகிறான். தவி ரஹ்மஹு வ ஹுதுமிஹிம் அவனுடைய உறவுக்காரர்களுடைய இரக்கம், வ ஹுதுமிஹி அவர்கள் இரக்கம் காட்டாமல் இருக்கிற காரணத்தினால், அஷத்து கடுமையாகிவிடும், மிம்மா யஅலமு லிஃபாகத்தி கைரிஹிம் அதாவது ஏழ்மையின் காரணத்தினால். அன்னல் இன்சான் நிச்சயமாக மனிதன், முதல்ல ஏழ்மையினுடைய பாதிக்கப்பட்டவருடைய உள்ளம் அவருடைய உறவினர்களை முன்னோக்கும். ரெண்டாவது பொதுப்படையாக பொது கருத்து என்ன, இயற்கையான ஒரு அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டா, அன்னல் இன்சான் நிச்சயமாக மனிதன் ஏழமு நோவினைக்குள்ளாகுவான், லிஃபாகத்தி தவி ரஹ்மிஹி அவனுடைய உறவுக்காரர்கள் உறவு உடையவர்களுடைய ஏழ்மையின் காரணத்தினால், ஆஹா என்னுடைய சொந்தக்காரர் ஏழ்மையில பாதிக்கப்பட்டுகிறாரே என்று அவர் நோவினைக்குள்ளாவர் செல்வந்தர். ஓ ஹுதுமிஹிம் அவர்களுடைய இல்லாதன் காரணத்தினால், இந்த ஹிம்முடைய லமீர் என்ன, ஜவி ரஹம் உறவுக்காரர்கள். உதும்னா இயலாமல் இருக்கிறது, பொருளாதாரத்தை இழந்திருப்பதுக்கு தான் உதுமுன்னு சொல்லுவாங்க. அப்போ உறவுக்காரர்கள் பொருளாதாரத்தை இழந்திருப்பதனால் செல்வந்தராகிய அந்த உறவுக்காரருடைய உள்ளம் சிரமப்படும், அவர் நோவினைக்கு ஆளாகுவார்.
அப்படி ஆளாகுவது என்பது அஷத்து, கடுமையாக இருக்கும். மனிதன் கடுமையான நோவினைக்கு ஆளாகிறான். மிம்மா யஅலமு லிஃபாகத்தி கைரிஹிம், இந்த ஹிம்முடைய லமீர் வந்து ஜவீரஹம், உறவினர்கள் அல்லாத மற்றவருடைய ஏழ்மையின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய நோவினையை விட, வேதனையை விட கடும் நோவினை வேதனை உறவுக்காரர்கள் ஏழ்மையில் ஆகும் பொழுது மனிதனுக்கு ஏற்படுவது என்பது இயற்கையான தன்மைகளில் கட்டுப்பட்டது. ஃபஇன்னஹு யஹூனு பிஹவானிஹிம் வயஅ்தஸு பிஇஸ்ஸத்திஹிம், அதாவது உறவினர்கள் இழிவாகுவது கொண்டு இவரும் இழிவாகி விடுவார். உறவினர்கள் கண்ணியம் பெறுவது கொண்டு இவரும் கண்ணியம் பெற்றுவார். தன்னுடைய உறவினர்கள் எல்லாருமே செல்வந்தர்களாக நல்ல நிலையில் இருந்தால் இவருக்கு கண்ணியம். உறவினர்கள் சிரமப்படுகிறார்கள், ஏழ்மையில் தோண்டு போகிறார்கள், வாடுகிறார்கள் என்றால் அதனுடைய இழிவு இவரையும் தான் சாரும். ஃபமன் கதஹர் ரஹ்ம வ ரலிய பிஐ யன்ஹும வதவு குர்பாஹு பாயுசுன ஃபஹுவ பரீஉம் மினல் ஃபித்ரத்தி வத்தீனி. ஃபமன் கதஹர் ரஹ்ம, யார் உறவை துண்டிக்கிறாரோ, வ ரலிய பொருந்திக் கொள்கிறாரோ, பிஐ யுன்ஹம அவர் அருள் செய்யப்படுவது கொண்டு, அவர் அருள் செய்யப்படுவது கொண்டு பொருந்திய நிலையில் உறவினர்களை யார் துண்டிக்கிறாரோ அவர் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். அவர் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது உறவினர்களை துண்டிக்கிறார். வதவு குர்பாஹு, அவருடைய உறவினர்கள், இந்த ஹூடைய அமீர் யாரு, யார் துண்டிக்கிறாரோ அவர், அவருடைய உறவினர்கள் பாயிசுன சிரமத்திற்குள் ஆளாக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய பலத்தை கொண்டே பொருந்திக் கொள்கிறார். அவருக்கு அல்லாஹ் என்ன அருள் செய்தானோ அந்த அருள் நியமத்தைகளை அவர் பொருந்திக் கொள்கிறார். பொருந்தி கொண்டு சிரமப்படக்கூடிய உறவினர்களை எல்லாம் அவர் துண்டித்து விடுகிறார் என்றால் ஃபஹுவ பரீஉம் மினல் ஃபித்ரதி, இயற்கை தன்மையை விட்டும் அவர் நீங்கிவிட்டார். மனிதனுடைய மனிதத்தன்மைன்னு சொல்லுவாங்க அல்லவா, அந்த இயற்கை தன்மையை விட்டும் அவர் நீங்கிவிட்டார். அவரிடத்துல மனிதத்தன்மை இல்லை. வத்தீனி, மார்க்கத்தை விட்டுமே அவர் நீங்கிவிட்டார். மனிதத்தன்மையும் இல்லை, மார்க்கமும் இல்லை. முன்னு மனிதத்தன்மை இருந்தாலே அவர் செய்திடுவார், உறவினர்களை ஆதரித்திருப்பார். ரெண்டாவது, மார்க்கமும் இதை வலியுறுத்துகிறது. இதை அவர் செய்யவில்லை என்று சொன்னால் மார்க்கத்தை விட்டுமே அவர் விலகிவிட்டார். மார்க்கத்தினுடைய வலியுறுத்தப்பட்ட காரியத்தை அவர் செய்யவில்லை, மார்க்கத்தை விட்டும் அவர் நீங்கிவிட்டார் என்கிற கருத்தில் அவர் வந்து விடுவார், என்கிற நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு விடுவார். வ பஹீதும் மினல் ஹைரி வல் பிர்ரி, வ பஹீதுன் அவர் தூரமாகி விடுவார். நல்ல நிலையில் இருந்து கொண்டு சிரமப்படுகிற தன்னுடைய உறவினர்களை இவர் சேர்ந்து ஆதரித்து உபகாரம் செய்யவில்லை என்றால் நன்மை விட்டு தூரமாகி விடுவார், நலவுகளை விட்டும் தூரமாகி விடுவார். ஹைர் என்று சொன்னால் நலவு, பிர்ரு என்று சொன்னால் நன்மை. அதனாலதான் பாருங்க, இந்த வசனத்தினுடைய துவக்கம் சூரா பக்ராவினுடைய 177வது வசனத்தினுடைய துவக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, லைசல் பிர்ரு, நன்மை இல்லை அப்படின்னு தான் வருது. மனிதன் நன்மையை குறித்து தான் இந்த வசனத்தினுடைய துவக்கமாகவே இருக்கிறது. ஒமன் கான அக்ரபு ருஹ்மன், அடுத்து பாருங்க, இதுக்கு நேர் ஆப்போசிட். ஒருவர் செல்வந்தராக இருந்தார், தன்னுடைய உறவினர்கள் ஏழைகளை விட்டுவிட்டார், அவர் இஸ்லாத்தை விட்டும் மனிதத்தன்மையை விட்டும் நன்மை விட்டும் நலவை விட்டும் தூரமாகிவிட்டார். ஒமன் கான அக்ரபு ருஹ்மன், யார் உறவினர்களை நெருக்கமாக்கி கொள்கிறாரோ, கான ஹக்குஹு ஆக்கது, அவருடைய அந்த உரிமை என்பது மிகவும் வலியுறுத்தப்பட்டதாக ஆகிவிட்டது. அவருடைய கடமை என்பது உறுதி மிக்கதாக ஆகிவிட்டது. வசிலத்துஹு அஃலலு, அவருடைய அந்த உறவினர்களை சேர்ந்திருப்பது என்பது சிறந்ததாக ஆகிவிட்டது. இவர் சிறப்புக்குரிய மனிதர். யார் தன்னுடைய உறவினர்களுக்கு நெருக்கமாக இருந்து அவர் தன்னுடைய கடமைகளை எல்லாம் சரியாக செய்கிறாரோ அவர் அந்த உறவினர்களை சேர்ந்திருப்பது என்பது சிறந்ததாக ஆகிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு தஃப்சீர் மனாரிலே உள்ள விளக்கங்களை நாம் பார்த்தோம். அதுல ஒருவர் எந்த அளவிற்கு வசதி பெற்றிருக்கிறாரோ, ஒரு ரொட்டி அளவுக்கு வசதி பெற்றால் அந்த ரொட்டியை கூட அவர் மற்றவருக்கு கொடுக்கணும். அதுல முதன்மையானவர்கள் யார் அப்படின்னு சொன்னா, அதை இந்த வசனத்திலே சொல்லப்பட்ட தவில் குருபா என்கிற உறவினர்களுக்கு வழங்க வேண்டும். உறவினர்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ அந்த தேவையை இவர் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்பதை இந்த வசனத்துல உள்ள விஷயத்தை பார்த்து விட்டோம். அடுத்து இன்னொரு விஷயத்தையும் பார்த்து விடுவோம். வல் யதாமா, அனாதைகளுக்கும் இவர் கொடுக்கணும். ஃபஇன்னஹு, இந்த அனாதை என்பவர் லி மௌத்தி காஃபிலிஹும், அனாதைகள் யார் என்று சொன்னால் த ஹிம்முடைய லமீர் அனாதைகள். அவர்களுடைய பொறுப்பாளர் மௌத்தின் காரணத்தினால் இவர்கள் அனாதையானவர்கள். தத்தஅல்லகு கஃபாலத்துஹும், இந்த அனாதைகளினுடைய பொறுப்பு என்பது தொடர்பாகிறது, சம்பந்தமாகிறது. வ கிஃபாயத்துஹும், அவர்களுக்கு போதுமான அளவிற்கு வழங்குவது என்பது யாருக்கு பொறுப்பாகிறது? பி அஹ்லில் உஜிதி வல் யசாரி மினல் முஸ்லிமீனா, முஸ்லிம்களில் யார் பொருளாதாரத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு. வல் யசார்னா விசாலம், விசாலமான பொருளாதார விசாலத்தை யார் பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கோடு சம்பந்தப்படுகிறது, அவர்களுக்கு பொறுப்பாகி விடுகிறது. எத்தீம்களை இவர்கள் தான் ஆதரிக்க வேண்டும், எத்தீம்களை அவர்கள்தான் பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். கைலா தசூ ஹாலுகும், அனாதைகளினுடைய நிலைமைகள் கெட்டு போகாமல் பாதுகாக்க வேண்டிய கடமை பொருளாதாரத்தை பெற்றவர்கள் மீதும் செல்வ வளத்தை பெற்றவர்கள் மீதும் அது பொறுப்பாக ஆகிவிடுகிறது. அனாதைகளுடைய நிலைமை கெட்டு போகக்கூடாது. அதே மாதிரி வத்தஃப்சுத தர்பியத்துகும், அனாதைகளின் வளர்ப்பும் கெட்டு போய்விடக்கூடாது. இந்த ஹும்முடைய லமீர் எல்லாமே அனாதைகள் தான், கெட்டு போகாமல். அப்படி கெட்டு போகிவிட்டது என்றால் அதற்கு யார் பொறுப்பு என்றால் செல்வந்தர்கள். ஃபயகூனு முசாபன் அலா அன்ஃபுஸிஹிம் வஅலன் நாஸ், ஒருவேளை அவர்கள் நிலைமை கெட்டு போய்விட்டது, அவர்களுடைய வளர்ப்பு சரியில்லை, சீர்கெட்டதா ஆகிவிட்டது என்றால் ஃபயகூனு, அந்த அனாதைகள் ஆகிவிடுவார்கள் முசாபன் அப்படின்னா சோதனைகளாக, யாருக்கு? அவர்கள் மீதும், வஹலன்னாஸ் மக்களுக்கும் அதனால் தீங்குகள் ஏற்படும், அவர்களுக்கும் பாதிப்பு, மக்களுக்கும் பாதிப்பு. ஆதலால் மக்களுக்கு பாதிப்பு வராத அளவிற்கு பாதுகாக்க வேண்டிய கடமை செல்வந்தர்களுக்கு இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய வசனத்துல தஃப்சீர் மனார்ல, இந்த வசனத்துல தஃப்சீர் மனார்ல சொல்லப்பட்ட விளக்கங்களை நாம் பார்த்தோம். அதுல தவில் குர்பா வல்லிய தாமா பார்த்து விட்டோம். அடுத்து மசாக்கீன், இப்னு சமீல் போன்றவற்றை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த விளக்கங்களை எல்லாம் நாம் அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.